அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்னைக்கு லால்கான் ஜாமியா மஸ்ஜிதுக்கு வந்தோம். மாணவர்கள் ஹிஃபுல் மதரசா ஓதுறாங்க. இந்த நிர்வாகத்தினர்கள் மிக சிறந்த முறையிலே ஹிஃபுல் மதரசா நடத்துகிறாங்க. எல்லா பள்ளியிலையும் மக்தபு மதரசா தான் நடத்துவாங்க. ஆனால் லால்கான் ஜாமியா மஸ்ஜித் நிர்வாக பெருமக்கள் வந்து அல்லாஹுடைய அன்பை பெரும் முகமாக, அல்லாஹுடைய அன்பை பெரும் முகமாக அல்லாஹுடைய திருமறையாகிய குர்ஆன் ஷரீஃபை தங்கள் நிர்வாகத்தின் கீழ் மிகுந்த சிறப்பான முறையிலே இந்த கல்வி ஊக்கப்படுத்தி ஹிஃபுல் மதரசா நடத்துகிறாங்க. அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபு வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ர், இந்த குர்ஆன் ஷரீஃபை நாம் மிக எளிதாக ஆக்கியிருக்கிறோம் சொல்கிறான். எந்த நிர்வாகம் வந்து கல்விக்கும் சமுதாய சேவைக்கும் மறுமையின் நற்பெயருக்கும் உதவியாக இருக்காங்களோ அந்த நிர்வாக பெருமக்கள் போற்றுதலுக்குரியவங்க. அவங்க பெரிய பாக்கியசாலிகள். உலகில வந்து இப்போ நம்ம வந்து துன்யாவில் இருக்கோம், வானத்தில் வந்து நட்சத்திரங்கள் ஜெகஜோதியாக இருக்குது, நம்ம பார்க்கோம். ஆனால் வானத்தில் உள்ளவர்கள் பூமியை பார்ப்பார்கள். எந்த இல்லங்களிலே குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படுகின்றதோ அந்த இல்லம் பிரகாசமாக இருக்கும். லால்பேட்டை லால்கான் ஜாமியா மஸ்ஜித் நிர்வாக பெருமக்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பிற்குரியவர்கள். ஏன்னா அவங்க சார்பாகத்தான் அந்த மதரசா நடக்கு. நாங்கள் இருக்கும்போது அந்த மாதிரி மதரசாவே நடக்கலை, ஹிஃபுல் மதரசாவே நடக்கலை. நாங்கள் வந்து அங்கே காரி சப்தம் ஓதுவோம், சரிங்களா? அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த நிர்வாக பெருமக்கள் அல்லாஹு தாலா எல்லா பாக்கியத்தையும் தரணும். ஜஸாக் அல்லாஹ் ஹைரா. மென்மேலும் சிறந்த முறையில் இந்த ஹிஃபுல் மதரசா நடந்து நல்லபடியாக அந்த நிர்வாக பெருமக்கள் மென்மேலும் சீரோடும் சிறப்போடும் இந்த மதரசா கியாமத்து நாள் பரிபந்தம் நல்லபடியாக நடக்கணும். அல்லாஹு தாலா அருள் புரிவான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்முடைய கல்வி ஞானங்கள் சேவைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நிறைவான பாக்கியங்களை ரப்பேயா அல்லாஹ் இந்த நிர்வாக பெருமக்களுக்கு ரப்பேயா அல்லாஹ் நீ வழங்கி அருள் புரிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر ذنوبنا، اللهم ارحمنا، اللهم عافنا، اللهم ارزقنا وأنت خير الرازقين. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك وتوفيق طاعتك يا رب العالمين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصل على النبي المصطفى رسولك سيدنا முஹம்மது வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்லா ஆர்வமாக வரணும். குர்ஆன் ஷரீஃப் ஹிஃப்ஸ் மாசாக்கு எப்படி வரணும்? ஆர்வமாக வரணும். ஒரே தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது.
உபதேசம்.
ஆமாம், கேட்டிங்களா? மதரசாவுக்கு வந்து நீட்டாக வரணும், அதிகாலையிலே வரணும். நைட்டில் சீக்கிரமாக தூங்கிடணும். நைட்டில் சீக்கிரமாக. அதே மாதிரி உங்கள் குர்ஆன் கல்வியும் பாருங்கள், துன்யாவுடைய கல்வியும் பாருங்கள், ஸ்கூல் படிப்பும் படிங்க. இது நல்ல ஒரு திட்டம். இந்த நிர்வாக பெருமக்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்யணும், பெரிய பாக்கியங்களை வழங்கணும். எப்படியும் நம்மளுக்கு மார்க்க கல்வியும் கிடச்சிக்கிறது, உலக கல்வியும் கிடச்சிக்கிறது. கேட்டிங்களா? அதனால் இதுலேயும் நல்லா ஆர்வமாக இருக்கணும். அந்த கல்வியும் விட்டுறக்கூடாது. அந்த கல்வி நம்மளுக்கு தேவை தான். அதனால் ரப்புல் ஆலமீன் அல்லாட்ட என்னமா கேட்கும்? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகீனா அஸாபன்னார். யா அல்லாஹ், எங்களுக்கு இம்மையிலும் சிறப்பை தா, மறுமையிலும் எங்களுக்கு நல்லதை தா, சிறப்பை தான்னு சொல்லி நம்ம அல்லாட்ட கேட்கோம். சரிங்களா? அதனால் இம்மையிலையும் நல்லா ஓதணும், நல்லா படிக்கணும், நல்ல திறமாக வரணும். பிள்ளைங்கள் வந்து லால்கான் ஜாமியா மஸ்ஜித் ஹிஃப்ஸ் மாசா நான் ஓதுறேன்னா அந்த தனித்துவத்தோடு ஓதணும். ஏன்னா ஹர்ஃப் உச்சரிப்பு ரொம்ப தெளிவாக இருக்கணும். ரொம்ப அருமையாக தான் இருக்குது. சில எழுத்துக்கள் வந்து குழந்தை பிள்ளைங்க தானே நீங்கள், அதை ட்ரைனிங் கோச்சிங் பண்ண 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 தான் வரும். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து நல்லா ஓதணும். இன்றைக்கி இந்த பள்ளியில் இமாம் காலையில் தொழுவு வச்சாங்க, காலையில் தொழுவு வச்சாங்க, இமாம் ஊரில் இமாம் தொழுவு வச்சாங்க. அம்மா யதஸாஅலூன அனின் நபஇல் அஸீம்ங்கிற அத்தியாயத்தை ஓதுனாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. பொதுவாகவே ஓதுறது வந்து ரொம்ப தெளிவாக ஓதுனாங்கன்னா அதனுடைய நன்மைகளும் அதிகமாக தெளிவாக நம்மளுக்கு அல்லாஹு தஆலா தருவான். சரிங்களா? அதனால் அல்லாஹு தஆலா நம்முடைய அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு பெற்றோருக்காண்டி துவா செய்யணும். நம்ம வந்து தாய் தகப்பனுக்காண்டி செய்யணும், துவா செய்யணும். செய்வீங்களா? தாய் தகப்பனுக்காக வேண்டியா, உஸ்தாமார்களுக்காக வேண்டியா, ஊரில் உள்ள நிர்வாக பெருமக்களுக்காக வேண்டியா, வியாபாரங்கள் நல்லா நடக்கணும். நாங்கள் ஓதுற காலத்தில் துவா செய்வோம். ஓதுற காலத்தில் எங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுகளையும் குர்ஆன் ஓதும் போகும்போது சாப்பாடு தருவாங்க ஓதுற பிள்ளைங்களுக்கு. அதே மாதிரி அங்கே போய் நாங்கள் ஓதிட்டு துவா செய்வோம். எப்போ ரப்பனா ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் சிறுவர்களாக இருக்கும்போது எங்கள் மீது எப்படி கருணை காட்டினார்களோ அதே போல் நீனும் கருணை காட்டுன்னு சொல்லி நாங்கள் துவா செஞ்சுட்டு தான் வருவோம். எங்களுக்கு தகப்பனார் தாயார்லாம் யார்? இந்த ஊர் மக்கள் தான். யார் யார் சாப்பாடு தராங்களோ அந்த ஊர் பிள்ளையே தான் நாங்கள். சரிங்களா? அதனால் ரொம்ப சிறப்பு இந்த ஊர். லால்பேட்டைங்கிறது வந்து தீன் கோட்டை தான். லால்பேட்டை தீன் கோட்டை. நாங்கள் முகநூல்லையில் நீங்கள் அப்படி தான் பேசிக்கிறோம்.
இப்போ ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வரும்போதும் லால்பேட்டைக்கு வரும்போது நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் லால்பேட்டையில் வந்து நல்ல காரியங்களை பங்கேற்றுக் கொள்கிறோம். ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்முடைய அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நிறைவான நற்கூலியை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்கூலுக்கு எத்தனை மணிக்கு போகணுமா? ஸ்கூலுக்கு எத்தனை மணிக்கு போகணும்? ஸ்கூல் டைம் எப்போ முடியுது? நல்லா போகணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.